ஓம் சாந்தி. 24/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒரு பாபாவின் அறிவுரைப்படி நடந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் பாபா உங்களுக்கு பொறுப்பாவார். பாபாவின் அறிவுரை என்னவென்றால், நடக்கும் போதும் சுற்றும் போதும் என்னை நினைவு செய்யுங்கள் என்பதாகும். கேள்வி: யார் நல்ல குணமுடைய குழந்தைகளோ அவர்களுடைய முக்கிய அடையாளங்கள் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் முட்களை மலர்களாக்கும் சேவையை நன்றாக செய்வார்கள். யாரையும் முள்ளாக குத்த மாட்டார்கள். ஒருபோதும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ள மாட்டார்கள். யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். துக்கம் கொடுப்பது கூட முள்ளாக குத்துவதாகும். பாட்டு இந்த காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள், வரிசை கிரமமாக முயற்சியின்படி இந்த பாட்டின் அர்த்தத்தை புரிந்து கொண்டீர்கள். வரிசை கிரமம் என்று என்ன ஏன் சொல்லப்படுகிறது என்றால், சிலர் முதல் தரமாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் இரண்டாம் தரமாக புரிந்து கொள்கிறார்கள், சிலரும் மூன்றாம் தரத்தில் புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொள்வதும் கூட ஒவ்வொருவருடையதும் அவரவருடைய தன்மை. நிச்சய புத்தியும் கூட ஒவ்வொருவருடையதும் தனிப்பட்டதாகும். எப்போதும் சிவபாபா இவரின் மூலம் அறிவுரை கொடுக்கிறார் என்றே புரிந்து கொள்ளுங்கள். இதை பாபா புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். பாபா, நாங்கள் மிகவும் யோக நிலையின் போதையில் இருக்கின்றோம் என்று சொன்னால் பாபா ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாபா ஒவ்வொருவருடைய நடத்தையும் பார்க்கின்றார். பாபாவை நினைவு செய்பவர்கள் மிகவும் அன்பானவர்களாக இருப்பார்கள். நினைவு செய்வதில்லை, ஆகையினால்தான் தலைகீழான காரியம் நடக்கிறது. இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் அதிகம் இருக்கிறது. இப்போது நீங்கள் இந்த ஏணிப்படியின் சித்திரத்தை வைத்து கூட நல்ல விதத்தில் புரிய வைக்க முடியும். இந்த சமயத்தில் இருப்பது முட்கள் நிறைந்த காடாகும். இது தோட்டம் அல்ல. பாரதம் மலர்கள் நிறைந்த தோட்டமாக இருந்தது என்பதை தெளிவாக புரிய வைக்க வேண்டும். மலர் தோட்டத்தில் எங்காவது காட்டு விலங்குகள் இருக்கிறதா என்ன? அங்கே தேவி தேவதைகள் இருக்கிறார்கள். பாபா தான் உயர்ந்த அதிகாரம் உடையவர். பிறகு இந்த பிரஜாபிதா பிரம்மாவும் உயர்ந்த அதிகாரம் உடையவராக இருக்கிறார். என்னுடைய வார்த்தைகளை வேண்டுமானால் கேட்காமல் இருங்கள், ஆனால் எப்போதும் சிவபாபா புரிய வைக்கிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய வழிப்படி செல்லுங்கள் என்று இந்த தாத்தா கூறுகின்றார். நேரடியாக ஈஸ்வரன் இப்படி இப்படி செய்யுங்கள், அதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று வழி சொல்கின்றார். ஈஸ்வரிய வழிப்படி செல்லுங்கள். இவர் ஈஸ்வரன் அல்ல, நீங்கள் ஈஸ்வரனிடம் படிக்க வேண்டும். இந்த வழியை ஈஸ்வரன் சொல்கிறார் என்று எப்போதும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த லட்சுமி நாராயணன் கூட பாரதத்தின் மனிதர்களாகவே இருந்தவர்கள் தான். இவர்கள் அனைவரும் கூட மனிதர்களே. ஆனால் இவர்கள் சிவாலயத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆகையினால் அனைவரும் வணங்குகிறார்கள். யார் முட்களை மலர்களாக ஆக்கும் நல்ல சேவை செய்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல குணங்கள் மிக்க குழந்தைகள் ஆவார்கள். யாரையும் முள்ளாக குத்துவதில்லை, அதாவது யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. மேலும் இரவு வகுப்பில் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள், நீங்கள் தந்தையின் வீட்டை பற்றியும் அறிந்து கொண்டீர்கள். தந்தை மீதும் அன்பு உள்ளது, வீட்டின் மீதும் அன்பு உள்ளது. இந்த ஞானம் உங்களுக்கு இப்போது கிடைத்துள்ளது. இந்த படிப்பின் மூலம் எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது. எனவே குஷி இருக்க வேண்டும். வரதானம், சாதாரண செயல்கள் செய்தாலும் உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய சதா டபுள் லைட் ஆகுக. ஸ்லோகன், ஆன்மீக திருஷ்டி விருத்திக்கான பயிற்சி செய்பவர்கள் தூய்மையை எளிதாக தாரணை செய்ய முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஈஸ்வரிய வழி, மனிதர்களின் வழி, இரண்டு வழி இருக்கிறது. அதை பற்றி தந்தை எவ்வளவு தெளிவாக கூறுகிறார் என்று பார்ப்போம். பாட்டு, இந்த காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்லை குழந்தைகளே, வரிசை கிரமமாக முயற்சியின்படி இந்த பாட்டின் அர்த்தத்தை புரிந்து கொண்டீர்கள். வரிசை கிரமம் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், சிலர் முதல் தரமாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் இரண்டாம் தரமாக புரிந்து கொள்கிறார்கள், சிலரும் மூன்றாம் தரத்தில் புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொள்வது கூட ஒவ்வொருவருடையது அவரவருடைய தன்மை. நிச்சய புத்தியும் கூட ஒவ்வொருவருடையதும் தனிப்பட்டதாகும். எப்போதும் சிவபாபா இவரின் மூலம் அறிவுரை கொடுக்கின்றார் என்றே புரிந்து கொள்ளுங்கள். இதை பாபா கூட புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் அரைக்கல்பமாக அசுர வழிப்படி நடந்து வந்தீர்கள். நாம் இப்போது ஈஸ்வரிய வழிப்படி நடந்தால் துக்கம் போய்விடும் என்று இப்போது நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒருவேளை ஈஸ்வரிய வழி என்று அல்லாமல் மனிதனுடைய வழி என்று புரிந்து கொண்டீர்கள் என்றால் குழம்பி விடுவீர்கள். என்னுடைய வழிப்படி நடந்தீர்கள் என்றால் நான் பொறுப்பாகின்றேன் அல்லவா என்று பாபா கூறுகிறார்.
இந்த பிரம்மா மூலம் என்னவெல்லாம் நடக்கிறதோ அவருடைய நடவடிக்கைக்கு நான் தான் பொறுப்பு. அதை நான் சரி செய்வேன். நீங்கள் என்னுடைய வழிப்படி மட்டும் செல்லுங்கள். யார் நல்ல விதத்தில் நினைவு செய்வார்களோ அவர்கள்தான் கட்டளைப்படி நடப்பார்கள். ஒவ்வொரு அடியிலும் ஈஸ்வரிய வழி என்று புரிந்து நடந்தீர்கள் என்றால் ஒருபோதும் நஷ்டம் ஏற்படாது. நம்பிக்கையில்தான் வெற்றி இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாரதத்தை நாம் ஏன் தாய்நாடு என்று சொல்கிறோம் என்ற கேள்விக்கு தந்தை கூறுகின்றார். மூல விஷயமே நினைவு மற்றும் சிருஷ்டியின் ஆதி மத்திய அந்திமத்தை புரிந்து கொள்வதாகும். சக்கரவர்த்தி ராஜா ஆக வேண்டும். இந்த சக்கரத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மகிமையே ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்படுகிறது. அரைக்கல்பம் பக்தி நடைபெறுகிறது. ஞானம் சிறிதளவு கூட கிடையாது என்பதை கேட்கும் பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படும். ஞானம் இருப்பதே தந்தையிடம். தந்தை மூலமே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தந்தை எவ்வளவு அசாதாரணமானார். ஆகையால் கோடியில் ஒருவர் குழந்தையாகிறார். அந்த ஆசிரியர்கள் இவ்வாறு கூற மாட்டார்கள். இவரோ நானே தந்தை, நானே ஆசிரியர், நானே சத்குரு என்று பாடுகின்றார். இதை மனிதர்கள் கேட்டு ஆச்சரியப்படுகிறார்கள். பாரதத்தை தாய்நாடு என்று கூறுகின்றனர். ஏனெனில் அம்மனின் பெயர் புகழ் வாய்ந்தது. அம்மன் திருவிழாவும் அதிகமாக நடைபெறுகிறது. அம்மா என்ற வார்த்தை இனிமையானது. சிறு குழந்தைகள் கூட தாய் மீது அன்பு செலுத்துகின்றனர் அல்லவா? ஏனெனில் தாய் உணவு ஊட்டுவார், பருக கொடுப்பார், பராமரிப்பார். இப்பொழுது தாய்க்கு பாபாவும் தேவை அல்லவா? இந்த குழந்தை தத்தெடுக்கப்பட்ட குழந்தை, கணவன் கிடையாது. இது புதிய விஷயம் அல்லவா? பிரஜாபிதா பிரம்மா அவசியம் தத்தெடுத்திருப்பார். இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்து குழந்தைகளாகி உங்களுக்கு புரிய வைக்கிறார். அம்மனுக்கு எவ்வளவு திருவிழா நடைபெறுகிறது, பூஜை நடைபெறுகிறது. ஏனெனில் குழந்தை மம்மா அதிக சேவை செய்துள்ளார். மம்மா எத்தனை பேருக்கு கற்பித்திருப்பாரோ அந்த அளவு வேறு எவரும் கற்பித்திருக்க முடியாது. மம்மாவிற்கு புகழ் அதிகம். திருவிழாக்களும் மிகப்பெரிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தந்தைதான் வந்து படைப்பின் ஆதி மத்தியம் அந்திமத்தின் முழு ரகசியத்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள்.
விளக்கம்: எந்த அளவிற்கு தன்னை மனசேவையில் பிஸியாக வைத்துக் கொள்வீர்களோ அந்த அளவிற்கு மாயாஜித்தாகி விடுவீர்கள். தன்னை உணர்ச்சி மிக்கவராக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஆனால் மற்றவர்களுக்கும் சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தின் மூலம் மாற்றக்கூடிய சேவை செய்யுங்கள். பாவனை மற்றும் ஞானம், அன்பு மற்றும் யோகா இரண்டும் சமநிலையில் இருக்க வேண்டும். நன்மை செய்பவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். இப்பொழுது உலகிற்கு நன்மை செய்பவர்களாக விஸ்வ கல்யாணக்காரியாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.
Om Shanti, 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 Shanti, Om Shanti, Shanti, Om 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 Shanti.